சரவண பவ வேலிருக்க வினை இல்லை இருக்க பயமும் இல்லை அனைவரும் வியக்கும் வண்ணம் நீ உயரக்கூடிய கால நேரம் மீது என் குழந்தையை நிம்மதியாக இரு மகிழ்ச்சியாகவும் இரு உன் கர்ம பலன்கள் ஒவ்வொன்றாக விலகப் போகிறது வாழ்க்கையில் பெயர் புகழ் பெரும் செல்வந்தர்களின் மத்தியில் நீயும் பெரும் செல்வந்தராக திகழப் போகிறாய் மற்றவர் மத்தியில் நீ போகின்றாய் உன்னை இன்று வழிநடத்தி செல்லும் ஆசான் நான் சோதனைகள் என்பது எல்லோருக்கும் வரும் அதிலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது ஆனால் நான் என் பக்தரை அந்த சோதனையான நேரத்திலும் மிக சுலபமாக காப்பாற்றி விடுவேன் எப்படி என்றால் தேர்வு கடினமாக இருக்கிறது கேள்வி எதுவும் தெரியவில்லை என தவிக்கும் மாணவரிடம் புத்தகத்தை தந்து கேள்விக்கான பதிலையும் எடுத்து கொடுத்து எழுத சொன்னால் எப்படி இருக்குமோ அப்படித்தான் என் செயலும் இருக்கும் எல்லா கஷ்டமும் ஒருநாள் முடிந்துவிடும் என்பதால் எந்த சூழலிலும் தவறான வழிக்கு போகக்கூடாது இதை நான் விரும்புவது இல்லை நேர் வழியில் போ அங்கே நான் நிறைய வைத்துக்கொண்டு கொண்டு உனக்காக காத்திருப்பேன் என்பது அனுபவ உண்மை உன்னுடைய கண்ணீரும் நேர்மையும் என்றும் வீண் போகாது என் குழந்தையே உன் கண்ணீருக்கான பலன் நிச்சயம் உன்னை வந்து சேரும் நேர்மையை மட்டும் நீ ஒருபோதும் விட்டுவிடாதே ஆனால் அவ்வப்போது மனதில் காரணமற்ற பாரம் ஏறிக்கொள்கிறது மனம் கடந்த கால பிரச்சனைகளில் போது இயல்பாகவே அனுபவிக்க வேண்டிய சந்தோஷங்களை இழந்து விடுகிறது அதனால் குடும்பத்தில் எது நடந்தாலும் கண்டும் காணாமல் இரு முடியாத நிலையில் வீட்டை விட்டு வெளியே வா அருகில் உள்ள கடைவீதிக்கு சென்று வா எப்போதும் என்னை நினைவில் வை உன் மனதை சாந்தப்படுத்தி உன்னை துன்பங்களிலிருந்து உன் தந்தையான நான் காப்பேன் உன்னை புரியாமல் உன்னிடம் வீணாக சண்டை போடுபவர்களுக்கு அவர்களின் தவறை நான் உணர வைப்பேன் உன் வாழ்க்கையில் உனக்கு எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் என் முகத்தை நீ பார்க்கும்போது உன் மனதில் ஒரு நம்பிக்கை வரும் அல்லவா அந்த நம்பிக்கைதான் உனக்கு எல்லாமே கை கொடுக்கப் போகிறது இன்று உன்னுடைய பிரார்த்தனைகளை உன் தந்தையான நான் என் மனதாரை ஏற்றுக்கொண்டேன் உன் பிரார்த்தனைக்கான பலனை நீ விரைவில் அடைவாய் உன் உருகிய மனதோடு என்னை ஒருமுறை அப்பா என்று அழைத்துவிடு நீ யாராவது ஒருவருக்கு ஒரு பொருளை பயன்படுத்துவதற்கு கொடுத்தால் அந்த பொருளை அந்த நபர் பயன்படுத்திவிட்டு கொடுக்கும் பொழுது அந்த பொருள் நீ கொடுத்தது போலவே நன்றாக இருந்தால் நீ அப்பொழுது என்ன நினைப்பாய் அந்த நபர் மீது உனக்கு ஒரு நம்பிக்கை வரும் அந்த நம்பிக்கை எப்படி என்றால் அந்த நபருக்கு நீ திரும்பவும் அவர் கேட்கும் பொருளை கொடுக்க முன் வருவாய் அப்படித்தானே அதே அந்த நபர் உன் பொருளை பழுதாக்கியோ அல்லது சேதப்படுத்தியோ உன்னிடம் திரும்ப கொடுத்தால் உனக்கு அவர் மீது எண்ணம் என்ன தோன்றும் அந்த நபர் திரும்ப எத்தனை முறை கேட்டாலும் நீ எந்த பொருளையும் கொடுக்க மறுப்பாய் அப்படித்தானே ஒவ்வொரு மனிதனுக்கும் இடையிலேயே இப்படிப்பட்ட நம்பிக்கை சார்ந்த செயலாற்றம் இருக்கும் பொழுது இறைவனிடம் பிரபஞ்சத்திடம் கேட்கும் எந்த ஒரு பிரார்த்தனைக்கு எவ்வளவு நம்பிக்கை சார்ந்த செயல்முறை தேவை பிரபஞ்சம் முன்னிடம் கொடுத்த காற்று நீர் உணவு உணர்ச்சி நிலம் ஆகியவற்றை அது கொடுத்தது போலவே அவற்றை அதன் தன்மை மாறாமல் நீ இதுவரை கொடுத்து இருக்கிறாயா அல்லது கொடுக்க முயற்சியாவது எடுத்து இருக்கிறாயா தனித்தனியே ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த பிரபஞ்சம் மேலே குறிப்பிட்ட எல்லாவற்றையும் பயன்படுத்த கொடுத்தது ஆனால் நீ அவற்றை எல்லாம் எப்படி திரும்ப கொடுத்திருக்கிறாய் கொஞ்சம் சிந்தித்துப்பார் கொடுத்ததையெல்லாம் சேதப்படுத்தி வைத்து இருக்கிறாய் அதனால்தான் உன் பிரார்த்தனையோ அல்லது உன் வேண்டுதலோ இறைவனிடம் ஏற்றுக்கொள்ள மறுக்கப்படுகிறது உன் சுய சிந்தனையில் உனக்கு என்றைக்கு இறைவன் கொடுத்ததை நாம் சரியாகத்தான் பயன்படுத்தி இருக்கிறோம் என்று உணர்கிறாயோ அன்று உனக்கு நீ கேட்கும் பதில் கிடைக்கும் இதுவும் நம்பிக்கை சார்ந்ததுதான் அந்த நம்பிக்கையே இறை நம்பிக்கை உன் சுற்றுச்சூழல் நன்றாக இருந்தால் நீயும் நோய் நொடியில்லாமல் நன்றாக இருப்பாய் நீ உண்ணும் உணவையும் அருந்தும் நீரையும் சுவாசிக்கும் காற்றையும் சுத்தமாக இருக்க கவனி சேதப்படுத்திவிட்டு திரும்பவும் உனக்கு பொது வாழ்க்கை கேட்டால் படைப்பின் சக்தி எப்படி கொடுக்கும் பிரபஞ்ச கூற்று அனைத்துமே இறைவனின் படைப்பு அன்பு குழந்தையே உனக்கும் எனக்கும் இடையே உள்ள பந்தத்தை வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது நான் என்னையே மறந்து தியான நிலையில் இருக்கும் தருவாயிலும் கூட உன்னை மறக்க முடியாமல் உன் தந்தையான நான் இருக்கிறேன் ஒருவரும் உன் வாழ்க்கை பயணத்தை புரிந்து கொள்ளப் போவது இல்லை நீ இங்கு வாழ்வது உன் வாழ்க்கையை வாழத்தானே தவிர ஒவ்வொருவரும் உன்னை புரிந்து கொள்வதற்காக அல்ல இதை முதலில் நீ புரிந்து கொள் என் தங்கமே எந்த ஒரு சூழ்நிலையிலும் பட்டினியாய் மட்டும் நீ இருக்காதே பட்டினியாக இருப்பது நல்லதல்ல மனம் உடல் ஆரோக்கியம் இறைவனையடைய மிதமான உணவு உட்கொள்ள வேண்டியது அவசியம் ஒரு புனிதமான நாளில் கூட எனது குழந்தைகள் பட்டினியாக இருப்பதை என்னால் ஒருபோதும் அனுமதிக்க முடியாது அப்படி உன் உடலை வருத்தி கொண்டு பட்டினி இருந்துதான் என்னை நீ தியானிக்க வேண்டும் என்பது கிடையாது என் குழந்தையான உனக்கு செய்யாமல் வேறு யாருக்கு நான் செய்யப் போகிறேன் உன் நல்ல மனதிற்கு நல்ல விஷயம் ஒன்று கண்டிப்பாக நடக்கப் போகிறது நீ என் கொண்ட பக்திக்கும் நம்பிக்கைக்கும் பலனாக உன் வாழ்வில் ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது குழந்தையே கடந்த மாதத்தில் பின்தங்கியிருந்த உன் வாழ்க்கை இப்போது முன்னேற்றம் பெறப்போகிறது காத்திருப்புக்கு கைமேல் பலன் கிடைக்கப் போகிறது இன்றிலிருந்து ஒரு மாதத்திற்குள் நல்ல மகிழ்ச்சியான நிகழ்வுகள் உன் வாழ்வில் நிகழும் நேர்மறை எண்ணத்தோடு வாழ்வை நடத்து நடக்க வேண்டிய நிகழ்வுகள் தானாக நிகழும் தடைகள் அகலும் புது வழிகள் பிறக்கும் உடனே இந்த பதிவினை நீ ஒன்பது பேருக்கு பகிர்ந்துவிடு சற்று நேரத்தில் சந்தோஷமான செய்தி உன்னை தேடி வரும் உன் மனம் எப்போதும் இறந்த காலம் அல்லது எதிர்காலம் பற்றியே சிந்தித்து கொண்டிருக்கிறது அதனால்தான் உன்னால் நிகழ்காலத்தில் நிம்மதியாக வாழ முடியவில்லை வாழ்தல் என்பதே இந்த நொடியில் நீ செய்திடும் செயலை பொறுத்தே உள்ளது நீ உன் வாழ்வில் சகல வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் வாழ வேண்டுமானால் சிலவற்றை நீ பின்பற்றத்தான் வேண்டும் உனக்கு தெரியாத ஒன்றைப் பற்றி எனக்கு தெரியும் என்று மற்றவர்களிடம் நீ காட்டிக் கொள்ளாதே அதை கடைசி வரை தெரிந்து கொள்ளாமல் இருப்பதும் மிகப்பெரிய முட்டாள்தனம் சூழ்நிலையை உருவாக்க சமாளிக்கத் தெரிந்து கொள் ஏனென்றால் எந்த சூழ்நிலையானாலும் அதை கையாளத் தெரியவில்லை என்றால் உன்னால் தோல்விகளைத் தவிர்க்க முடியாது உன் வெற்றிக்கு நீ மட்டுமே காரணம் என்றும் ஆனால் அதே தோல்வியுற்றால் அதற்கு பிறரையும் மற்ற சூழ்நிலைகளையும் காரணம் காட்டுவது மிக பெரிய தவறு வாழ்க்கையில் நிம்மதி மகிழ்ச்சி உனக்கு வேண்டும் என்றால் வாழ்க்கையில் உதவிய அனைவருக்கும் அன்பையும் நன்றியையும் வெளிப்படுத்து இந்த மனநிலை உனக்கு நிம்மதியை அள்ளித் தரும் கடின உழைப்பு அர்ப்பணிப்பு சூழ்நிலைகளை அணுகும் முறைகள் விடாமுயற்சி பொறுமை கடைசி வரை போராடும் தன்னம்பிக்கை இவையெல்லாம் உன் வெற்றி காணப்படிகள் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து நீ செயல்படு நிச்சயம் நல்லதே நடக்கும் ஏனென்றால் நீ என் பரிபுரண அருளும் ஆசீர்வாதமும் என் அன்பும் பெற்ற என் செல்ல குழந்தை கவலைப்படாதே என் தங்கமே நிச்சயம் நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கை மாறும் உன் தந்தையான நான் மாற்றுவேன் நீ விரும்புவதை விரைவில் பெறுவாய் உன் வாழ்வில் அனைத்து மங்களங்களும் உண்டாகும் என் தங்கமே கொஞ்சம் நீ பொறுமையாக மட்டும் இரு அதற்கு பரிசு நீ அனுபவித்த சோதனைகளை விட பல மடங்கு சிறப்பான ஒன்றை நான் கொடுப்பேன் நான் உன் முன்னேதான் அமர்ந்து கொண்டே இருக்கிறேன் உன் கோரிக்கைகளை கேட்டுக்கொண்டே இருக்கிறேன் ஆனால் நீயோ அப்பா எனக்கு நிம்மதியில்லை சரியாக சாப்பிட முடியவில்லை கழுத்தை நெறிக்கும் கடன்கள் எனக்கு நிறைய பணம் வேண்டும் நீங்கள்தான் கிடைக்க வழி செய்ய வேண்டும் சொல்லுங்கள் அப்பா இது உன் கோரிக்கைகள் அல்லவா உனக்கு செய்யாமல் உன் தந்தையான நான் வேறு யாருக்கு செய்ய போகிறேன் ஆனால் வருவதற்கு முன்பு உனக்குள் இருக்கும் அகங்காரங்கள் அகந்தைகள் மமதைகள் ஆசைகள் இவை அனைத்தையும் தீ வைத்து எரித்து விட்டு வா அஞ்ஞானத்தால் கட்டப்பட்டு தவித்து கொண்டே இருக்கிறாய் அதற்காக என்னை நீ பரீட்சித்து பார்க்கிறாயா நான் பாரபட்சமின்றி செய்பவன் யாருக்கும் பேதம் பிரித்து பார்க்க மாட்டேன் அனைவரும் என் பிள்ளைகள் உன் கரும பலன் உன்னை இப்படி பேச வைக்கிறது ஆனால் அதற்காக நான் உன்மேல் கோபம் கொள்ள மாட்டேன் ஆசைகளை தவிர்த்து விடு உன்னை தேடி அனைத்தும் வந்து நிற்கும் எதற்குமே உனக்கு நம்பிக்கை வேண்டும் எதையும் தைரியமாக எப்படி வாங்க முற்படுகிறாயோ அதை அடைப்பதற்கும் அதே போல உனக்கு தைரியம் வேண்டும் அதற்கான வழிவகையை உன் தந்தையான நான் செய்வேன் உன் வாழ்க்கையின் தரத்தை நான் உயர்த்தப் போகிறேன் நம்பிக்கையோடு இரு உன் அப்பா நான் நிற்கிறேன் நான் உன் அன்பிற்கு வசப்பட்டு விட்டேன் இனி உன்னை விட்டு உன் தந்தையான நான் எங்கும் போக மாட்டேன் இனி உன் எதிர்காலத்தை பற்றி உனக்கு கவலையே வேண்டாம் என் குழந்தையே முக்காலமும் நான் உனக்காக நிற்பேன் உனக்கு துணையாக நிற்பேன் என்மேல் நம்பிக்கை கொள் உனது துயரங்கள் விரைவில் ஒரு முடிவுக்கு வரப்போகிறது தேவையில்லாமல் உன் கண்களை நீ கலங்க வைக்காதே நான் உன்னோடு இருக்கும்போது எதற்காகவும் கலங்காதே என்னை மீறி எதுவும் உனக்கு நடக்கப் போவது இல்லை உன்னை நான் தேர்ந்தெடுத்து நான் வசிக்கும் இடத்திற்கு வர வரவழைத்தேன் எந்த சூழ்நிலையிலும் கலங்காதே குழந்தையே என் வாக்கு என்றுமே பொய்யாகாது எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன் நம்பிக்கையோடு இரு உனக்கு என்ன வேண்டும் உனக்கு கொடுத்து அழகு பார்க்காமல் நான் வேறு யாருக்கு தரப்போகிறேன் வேண்டியதை எடுத்துச் செல் என் கஜானாவின் வாயிற்கதவுகள் உனக்காக எப்போதுமே இருக்கும் உன் துயரங்கள் அனைத்தும் விலகப் போகிறது எது உன்னிடத்தில் சேர வேண்டுமோ அது உன்னிடத்தில் சேர வேண்டிய நேரத்தில் தானாகவே வந்து சேர்ந்துவிடும்